வா ஒன்னது பாரு.
அப்படி இந்த எங்க அம்மா போட்டோலாம் எதுவுமே இல்லையே.
ஃபோட்டோ வச்சு பண்ணதா அதெல்லாம்.
யோசி யாரு?
உங்க தாத்தா.
உங்க தாத்தாவா?
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு கருவா வந்து என்னை வந்து படத்துக்கு வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. அதனால அவதி அவதியாக கிளம்பி தலை கூட சிவலங்க வருங்க, லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால
படத்துக்கு யார் கூப்பிட்டு போகிறா உனக்கு?
அப்புறம்
படத்துக்கெல்லாம் உன்னைய கூப்பிட்டு போகல.
நீ தானே கிளம்பு கிளம்புன.
ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதனால தான் நீ கிளம்பு கிளம்புன்னு. ஏன்னா வீட்டில் சர்ப்ரைஸ்னால் நைட்டியோடே இருப்பாங்க. இங்கே படத்துக்கு போகலாம் எங்கேயாவது போகலாம் அப்படின்னாக்க உடனே உடனே வந்து கிளம்பிடுவாங்க.
என்ன சர்ப்ரைஸ் என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லு.
அதனால என்ன சர்ப்ரைஸா? ஏய் எங்கடா போகிற? சர்ப்ரைஸே போய் தான் இருக்கு உனக்கு,
எங்க எங்க போய் திண்டுக்கல்லா
வீட்டுக்குள்ளே தான் இருக்கு.
போயாங்கிட்டு. என்னதுயா
என்னது இது?
என்னதுங்க நிறைய வந்திருக்கு.
ஓப்பன் பண்ணி பாரு, என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணு.
என்னது?
என்னவா இருக்கும்? ஏய் பொருளை ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, ஸ்டாண்டில் போட்டுக்கிறேன், அப்போ தான் வீடியோ நல்லாயிருக்கும்.
சும்மாவே நான் பொங்கு பொங்குன்னு பொங்கு எனக்கு சர்ப்ரைஸ் வேற சொல்லிட்டேன்.
பாருக்கிறேன்.
முத முத எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண ஞாபகம் இருக்கா? தங்க மோதிரம் அது மாதிரி எதுவும்.
ஆ தங்க மோதிரமா இது, தங்க தட்டு. ஆ
நீ கற்று
கொஞ்சம் பொறுமை இரு, எடுத்துட்டு வரேன். கொஞ்சம் பொறுமையா.
இப்படியே பிச்சிருமா பிச்சிருமா பிச்சிரு.
என்ன மூணு இருக்கு, ஒன்னு ரெண்டு மூணு இருக்கு.
மூணு ரெண்டு மூணு.
நான் எங்க போனேன்? இது எப்ப வந்துச்சு?
என் தம்பியை ஸ்கூலுக்கு கூப்பிட போனேன் அப்பா.
என்னதே வேமா வாயா,
ஏமா டக்குன்னு வா.
ஒழுங்கா உட்காரு தம்பி.
ஏமா பிச்சை?
என் தம்பியை ஸ்கூல்ல வந்து கூப்பிட போனேல.
அப்படி
மோசம் இல்லைங்களா?
இந்தாங்க.
மோசம் ஷார்ட்ஸ் எடுத்துருவா, ஷார்ட்ஸ் எடுத்துருவா.
என்னது என்னையா கலட்ட கலட்ட தனித்தனியா போய்கிட்டு இருக்கு.
ரெண்டு இருக்கிற ஒன்று ரெண்டு மூணு ஆறு பத்து பதினொன்று. என்ன ஒன்று ரெண்டு பத்து பதினொன்று.
என்ன
ஒன்று ரெண்டு மூணு பத்து பதினொன்று. வா பார்த்து பார்க்கலாம்.
ஐயோ எனக்கு அவதி பறக்குது.
ஏய் அம்மா
இவ்வளவு பேக்கிங்கா இருக்கு.
மெதுவா மெதுவா.
அருவா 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 அருவா.
போட்டோ ஃப்ரேம் கொடுத்துட்டு இவ்வளவு சீனு. ம்
என்ன பண்ணுறது? ஃபோட்டோ ஃப்ரேமு ஈஸியாக சொல்கிறீங்க.
நான் கூட
ஆனா வீட்டுல சொல்லுவோம்.
ஏய் ஃபுல்லாக இது பண்ணு, வராது. ஒன் சைடு மட்டும் நான் அந்த ஒன் சைடு கட் பண்ணு.
Falling, falling, falling. குட்டிய பத்தி பலனை பலனை
நல்லா இருக்கு.
யாரா வச்சுத்தது?
யாரா ஏஜிட்டே?
ஆண்டா ஆண்டா.
நான் தான் நான் தான்.
சரி அடுத்து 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 நெக்ஸ்ட்டு.
எல்லாமே போட்டோ ஃப்ரேமா?
ஆமாம்
ஆமா, பிடிக்கும். அம்மானு பந்து வாங்கி வச்சிருக்கேன். அம்மானு பந்து வாங்கி வச்சிருக்கேனே. நம்ம கம்முடா
எதுக்கு இத்தனை போட்டோ ஃப்ரேம்?
சும்மாதான்.
இது ஆடா.
அவ்வளோ ஃபோட்டோவெல்லாம் உடச்சிடல, அதனால் உடைக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
ஆமா, சண்டை வந்துட்டா தீ போட்டு உடச்சிடுறது. எதுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு? ஆ மொத மொத நான் உனக்கு ஆசை ஆசையா செஞ்சு வாங்கி கொடுத்தேன். மூவாயிரம் ரூபா நான் வேலைக்கு போய் தை வேலைக்கு போகிற காசு கூட உன்கிட்ட கொடுத்துருவேன். தையல் மிஷினில் தச்சே வாங்கினேன் வேலைக்கு போய்.
இங்க பாரு வண்டி ஓட்டுது. இங்க பாரு வண்டி ஓட்டுது.
அதுலேருந்தே நான் ஃபோட்டோ ஃப்ரேமு அப்படிங்கிறதே நான் வெறுத்துட்டேன்.
ஏ
கேட்கவே இல்லை.
ஏ இங்க பாரு வண்டி ஓட்டுது.
இப்போ இது எப்படி உடஞ்சி போயிடும்.
வண்டி
இது என்ன ஃபோட்டோ ஃப்ரேம்?
வா வந்தாரு பாரு. இதுல உங்க தாத்தாவா?
என்னையா
ஒன்னும் எவ்வளோ இருக்குது?
யார் அஜித் அது? யார் யார் இருக்கா?
அஞ்சு பேர் இருக்காங்க.
யார் யாரு?
ரெண்டு பேரும் இருக்காங்களே.
இது எப்பயா பண்ண?
ஆமா.
ம்
ஐயோ, ரெண்டு பேரும் உட்காந்து கிடக்காங்களே.
இது எப்ப பண்ண?
ஏய் அதுக்கே அழுவுற? சரி அம்மா அழுவுறாங்கடா.
மீட் பண்றியா?
அழு அழுவாதம்மா சொல்லு.
இதை ஆட் பண்ண.
அப்படி இந்த எங்க அம்மா போட்டோலாம் எதுவுமே இல்லையே.
ஃபோட்டோ வச்சு பண்ணதா அதெல்லாம்? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சு பண்ணது.
அம்மா என்னாச்சுமா? இது ஆன் பண்ணாமா? அப்பாவா?
எப்படி இருக்கு
யோசி யாரு?
உங்க தாத்தா.
உங்க தாத்தாவா?
அம்மா இதெல்லாம் ஆட் பண்ண.
அது எங்க அப்பா போட்டோவா?
பாரு, ஓப்பன் பண்ணி பாரு.
எங்க அப்பா பொட்டா பொட்டாயா பொட்டாயா. அப்பா அப்பா
இப்படியே இருக்கு.
என்ன என்ன கூட கூறு.
இது எதிர்பார்க்கவே இல்லை,
ம்
இது எதிர்பார்க்கவே இல்லை.
ஏமா அழுவுற? புட்டு பாட்டு புட்டு பாட்டு.
ஏய் கட் பண்ணி எடு.
அப்பன் மீது
சைடில் கட் பண்ணி, இப்போ நெட்டாக கட் பண்ணு. அப்படி கிழிச்சேன்னா உள்ளே இருக்க உடஞ்சிட அப்புறம்.
அப்படியா?
உள்ள இருக்க ஒன்றும்
நடுவில் சென்டராக பிடிச்சி கூட கட் பண்ணு.
உள்ளுக்கிழங்கு தெரியல.
பேக்கிங் கழட்டவே ஒரு வாரம் ஆயிரும் போல தெரியுது.
எவ்வளோ வந்துச்சு?
என்ன என்ன பேரு எங்க தாத்தா?
அதெல்லாம் தேவையா? கம்மியான பட்ஜெட்டு தான்.
இந்த மாதிரி போட்டேன் ஒன்று கூட இல்லை.
யார் என்ன என்ன
விஜி கால் படுது பாரு, கால் படக்கூடாது. அதில் யார் யார் இருக்கா? யார் யார் இருக்கா அதில்?
எந்த பேரும் இருக்காங்க?
வேறு யார் யார் இருக்கா? அது யார் யார்? ஆ ஆ
உங்க அம்மா.
ஏய் யா, எங்க அம்மா யார் உனக்கு?
ஏய், அது ஒன்றா தான் எங்கள் அம்மா அப்படின்னு.
இவங்க அம்மானியா?
ஆ, ஒன்றா தான் சொன்னேன்.
அப்படியா?
யார் யார் இருக்கா யோசிச்சு சொல்லு. அது யார் யார்?
இது எங்க தாத்தா, இது எங்க அம்மா,
ஆ ஆ அது ஆ
இது அப்பா.
ஆ சரி, அங்கிட்டு.
ஐயோ, இதா இதானு.
ஆ நீயா அது?
ஆமா,
ஆ
உன் பெரிய பெத்தா, உன் குட்டி பத்தி பெரிய பெத்தாமா, உன் குட்டி பத்தி பெரிய பெத்தாமா சொல்லுமா.
கலட்டவே முடியல.
அம்மா இது பிக்கலாமா?
கையெடுத்துக்க யோசித்து, கையெடுத்துக்க.
கையெடுத்து கையெடுத்து.
அது எடுத்தேன். அப்ப அம்மா இது பிச்சுட்டா,
என்னையா திடீர்னு?
அதுவா, ஃபாதர்ஸ் டேக்கு வந்து நீ உங்கள் அப்பாவோட ஃபோட்டோ வச்சு அழுதுக்கு இருந்தேல, அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக ஏதாவது பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. எல்லாம் மொத்தமாக சேர்ந்து எடுக்க முடியாது. சரி அதான் சரி ஏதாவது எடிட் பண்ணி ஏதாவது ஃப்ரேம் பண்ணுவோம் அப்படின்ட்டு எல்லா பேர்த்து ஃபோட்டோவும் போட்டு ஃப்ரேம் போட்டது.
இது பிச்சுட்டாரியா?
அது
இது எங்க அப்பா கூட ஒரு போட்டோ கூட நின்னு யாருமே எடுத்ததில்ல. போட்டோவே இல்லை, எங்க அப்பா போட்டோவே இல்லை என்கிட்ட. நான் வீட்டை விட்டு வந்தப்போ ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, பழைய போட்டோ இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அதை வச்சுதான் அந்த ஃப்ரேம், அந்த ஃப்ரேமும் நீ தான் எனக்கு கொடுத்த.
இது பிச்சுட்டா. அம்மா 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 எனக்கு
அது வந்து இங்கே இருக்குது. இந்த ஃப்ரேம் வந்து மீனாவோட பிறந்த நாளுக்கு இது பண்ணது, கிஃப்ட்டு பண்ணது.
ஏய் அம்மா
ஐயோ சுத்தி சுத்தி எனக்கு
பிச்சு பிச்சு விடுதா? இது பிக்க வாட்டியா?
அட்டையெல்லாம்
இது பிக்கணுமே. அப்பா
இது எங்க அப்பா போட்டோ
என்ன
சூப்பரா இருக்கியா? இது மாதிரி என்ன ஒண்ணு கூட இல்லை,
இங்கே வச்சு இங்கிட்டு வா.
அப்படி பிச்சுட்டாப்பா?
அப்படியே உயிரோட உட்காந்துருக்க மாதிரியே இருக்கு.
இந்தாப்பா.
ம், அடுத்து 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 டைம் இல்லை.
அப்பா அப்பா இது பிச்சுட்டாப்பா, பிச்சுட்டா.
எப்படி பிக்கிறது?
அப்பா கூட பிச்சுறேன். இப்படி வச்சுதா, இப்படி வச்சு இப்படி பிச்சி U P P T.
எங்க அப்பாவும் இந்த மாதிரி தான் வாட்ச் கட்டிருப்பாரு.
உங்க அப்பாவும் சேர்த்து பாரு.
என்னய்யா சாக்குக்கு மேல சாக்கு கொடுக்குற?
வந்தாண்டாண்டா பிச்சு தரியா
நீ தள்ளு தள்ளு.
கத்தி கோலம் கத்தி கோலம் இது வச்சு இது வச்சுக்குவா இது வச்சுக்குவா அழகா. அப்படி பிடிக்கவா
இங்கே இடையில இருக்கிறத கட் பண்ணு மீனா. மீனா ஆ மூணு சைடு அதே மாதிரி கட் பண்ணு. என்ன அஞ்சு ஐம்பத்தி
அப்பா?
நான் உண்மையிலே நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல.
அப்பா போல பிச்சு பிடிச்சேன். அம்மா போல வச்சு பிடிச்சேன். உடைய போட்டு கிடந்துருக்கு. அம்மா அப்பா அம்மா அப்பா அப்பா என்ன சிங்கம் இந்த
பாட்டெல்லாம் கேக்குற மாதிரி வச்சிருக்க.
இங்கே என்ன கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணா.
பாட்டெல்லாம் கேக்குற மாதிரி வச்சிருக்க.
திட்டு திட்டு
இந்தா இந்தா
ஆறு இட்டு வராங்க.
மீனா
ஆ இந்த மாதிரிலாம் பண்ணுவாரு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல.
எப்படி பாத்து புட்டு போட்டு புட்டு பாத்து புட்டு.
யாருங்க?
வா வா
அண்ணா இருக்காங்க.
வா வா வா. ஏய், இவன்
யாருங்க?
இவரு குக்கு மாடம் வந்தான் சின்ன பையன்.
இந்த சர்ப்ரைஸை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை நான் கொஞ்சம் கூட இவர்கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காதது இது கூட நம்ம பசங்க நம்ம இவர் எல்லாரும் இருக்கோம், அதனால நம்ம வந்து எப்போ வேணால் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நம்ம நாலு சைடு போகிறோம் வரோம், ஓயாமல் செல்லு செல்லு வச்சுருக்கோம், ஓயாமல் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எங்கள் அம்மாவோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கூட என்கிட்ட இல்லை, எங்கள் அப்பாவோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கூட இல்லை. எங்கள் அப்பா சின்ன வயசுல இருந்தப்ப இருந்த ஃபோட்டோ தான் நான் கல்யாணம் முடிக்கும்போது நான் எங்கள் வீட்டிலேருந்து வெளியேறி வரும்போது சின்ன ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேயே ரொம்ப சின்னதாக இருக்கும். அதில் ரொம்ப பழைய ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ வச்சு தான் எனக்கு எங்கள் அப்பா அந்த
கொடுக்குறாங்க உனக்கு.
அந்த அஞ்சலி கண்ணீர் அஞ்சலின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் மாதிரி வைப்பாங்கல்ல, இறந்த நாளுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எனக்கு போட்டு கொடுத்தாரு. அந்த ஃபோட்டோ எங்கள் அப்பாவோட ஃப்ரேம் வந்து அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சு தான் போட்டு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தது யோஜி ஒரு நிமிஷம் இரு. அதுக்கடுத்து இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவர்கிட்ட. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படி கூடாது.
என்னால் இது பண்ணவே முடியல. வீட்டுக்கு வேற ஆள் வந்துட்டாங்களா, அதனால வெளியே போய் நின்று பேசிட்டு இருந்தோம். அதனால தான் வீ பிளாகை ஃபுல்லாக கண்டினியூ பண்ண முடியல. இவர் பண்ண சர்ப்ரைஸை என்னால் முழுமையாக அனுபவிக்க முடியலன்னு எனக்கு தோணுது. ஆனால் இதை நான் ஒரு துளி அளவு கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்லா இருக்குங்க. Love you. சிரிச்சுட்டேன்.
இது இழுக்க அம்மாவை.
நல்லா இருக்குல்ல? இதுதான் எங்க அப்பா. ரொம்ப நல்லா இருக்குங்க.
அது
இது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரிலாம் எடுத்ததே இல்லை இல்லைங்க. உங்க வீட்டுக்குள்ளேயே நின்று எடுத்தது இல்லை, யாருமே எடுத்தது இல்லை.
யாருமே எடுத்தது.
இது எப்படி எங்க அப்பா எங்க அம்மா எங்க அம்மா பொட்டு வச்சு எவ்வளவு நாளாச்சு தெரியுமா? இப்படி எங்க அம்மா இந்த மாதிரி சேலை கட்டி நான் இதை முடிக்க பார்த்ததே இல்லை. எங்க அப்பா இருந்தப்ப கூட எங்க அம்மா வந்து சும்மா சாதாரண அந்த பூனை சேலை இந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பட்டு சேலை எங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி பட்டு சேலை கட்டி இப்பதான் நான் பாக்குறேன். நல்லா இருக்கு. வீட்டுக்கு வந்து ஆளுங்க வந்திருக்காங்க. அதனால தான் நான் வந்து விலாகை பாதியிலே வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே வந்து ஓடிட்டேன். ஃபுல்லாக கூட நான் வந்து இந்த விலாக்ல இல்லை.
சர்ப்ரைஸ் வீடியோ எப்படி இருக்குது? நீங்கள்
நல்லா இருக்கியா? நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கவே இல்லையா?
மீனா ரொம்ப நாள் கழிச்சு அடிக்காமல் அழுதுருக்காள் நீ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ
உனக்கே தெரியும்ல எனக்கு எங்க அப்பானா எவ்வளவு ஸ்பெஷல்னு.
எனக்கு இதோட இதுதான் நல்லாயிருக்கு, ஃபேமிலி எடுத்தது தான் நல்லாயிருக்கு.
இது நல்லா இருக்கா?
இது ஃபுல்லாகவே வெறும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து வச்சு தான் பண்ணது. இதுவும் அவங்க அம்மா அப்பா ஃபோட்டோ வந்து பாஸ்போர்ட் சைஸ் பழைய ஃபோட்டோ.
எங்க அம்மா
அது அந்த பழைய ஃபோட்டோவில் இருந்து எடுத்து தான் பண்ணது. இது இது கூட ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு ஃபோட்டோ. அதான் ரொம்ப எப்படி பார்த்தாலும் தொண்ணூறுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நான்
கூட தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்துக்கு மு அதான் ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி, அது தொண்ணூறு டு ரெண்டாயிரத்துக்குள்ளே எடுத்த ஃபோட்டோ.
தொண்ணூறுக்கு எடு தொண்ணூறுக்கு முன்னாடி எடுத்த போட்டோவா தான் இருக்கும். எங்க அப்பா வயசு பிள்ளையில இருந்த மாதிரி தான் இருக்கும் அந்த போட்டோ.
அது அப்போ எடுத்த ஃபோட்டோ. அதை வச்சு பண்ணி கொடுத்தாங்க.
இது எங்க இது எங்க தாத்தா.
கேட்டேன், அதே மாதிரியே பரவாயில்ல, நல்லா உண்மையே. என்ன சொல்கிறதுன்னா, நைட் டயத்தில் அதிகமாக நாங்கள் இப்போ பகல் ஃபுல்லாக அலையிறோமா, நைட் டயத்தில் தான் எப்படி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டு கேட்டு ஒவ்வொன்றா நைட்டு ஒரு பதினொரு மணிக்கு மெசேஜ் பண்ணி, அண்ணே இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் பாருங்கள் நல்லாயிருக்கா இல்லையா அப்படின்ட்டு ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் சொன்னாலும் அதையும் உடனே அவங்க பண்ணாங்க. நல்லாயிருக்கு. ஓகே, விளாக முடிச்சிருவோமா?
சொல்லுவாங்க ஆளுங்க யாரும் இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய். மீனாவோட அந்த சர்ப்ரைஸ் விளாகை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.